இன்ன அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இறை நம்பிக்கை கொண்ட மக்களாக நாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பது உலகம் முழுக்க சொல்ல வேண்டிய ஒரு அறிவுரையாக இருக்கிறது. இந்த மார்க்கம் என்பது ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்காக இறக்கிய அருளிய வேதமாக இருக்கிறது. இறை நம்பிக்கை கொண்ட மக்கள் மத்தியில் அல்லாஹு நம்மிடத்தில் ஒரு கட்டளை இடுகிறான். நன்மை ஏவி தீமை தடுங்கள், நன்மை ஏவி தீமை தடுக்கும் ஒரு கூட்டத்தார் உங்களிடம் இருக்க வேண்டும், அப்படிப்பட்டவர்களே வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த குர்ஆன் வசனத்திற்கு ஏற்ப தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இஸ்லாமிய முஸ்லீம் இளைஞர்கள் என்று 4 மாத அஜெண்டா ஒன்று கையில் எடுத்திருக்கிறோம். அது என்ன இஸ்லாமிய இளைஞர்கள் என்று அஜெண்டா? இன்றைய இளைஞர் நிலைகளை நாம் கவனித்து பார்த்தோம் என்று சொன்னால் தொலைக்காட்சியிலும் தொலைந்து போனவர்களாக இருக்கிறார்கள், செல்போனில் செல்ஃப் எடுத்தவர்களாக இருக்கிறார்கள், செல்போனில் செல்படுத்தவர்கள் தங்களுடைய செல்ஃபை வாழ்க்கையில் இழந்தவர்களாக இருக்கிறார்கள். எதற்காக இந்த வாழ்க்கையில் நாம் வாழ்கிறோம் என்று அறியாதவர்களாக இருக்கிறார்கள். இந்த வாழ்க்கை என்பது எந்த அளவுக்கு ஒரு முக்கியம் என்று தெரிந்து கொள்ளாதவர்களாக இன்றைய இளைஞர் சமுதாயம் இருக்கிறார்கள். தங்களுக்கென்று ஒரு வாகனம், தங்களுக்கென்று அடையாளமாக பல வண்ண உடைகள், தங்களுக்கென்று செல்போனும் லேப்டாப்பும், தங்களுக்கென்று ஆடம்பர செலவிற்குண்டான செலவு தொகை பணங்கள், இவையெல்லாம் எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தங்களுடைய குடும்பத்தாரோடும் தகதா முறையில் பேசக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம். இந்த செலவினங்களுக்கு பணம் குடும்பத்தாரிடத்தில் இல்லை என்று சொன்னால் உலகத்தில் சுற்றி திரிந்து எத்தனை தவறான பாதைகள் இருக்கிறதோ அத்தனையும் தேர்வு செய்து சில இளைஞர்கள் உலக வாழ்க்கை முக்கியம் என்று நினைத்து மறுமை வாழ்க்கை இழந்தவர்களாகவும் கடந்து செல்லக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். ஒரு 30-40 வருட முன்பெல்லாம் இது போன்ற ஆடம்பர வாழ்க்கை நம்மிடத்தில் இல்லை. பெற்றோர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் பிள்ளைகள் கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஊர் பெரியவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் பிள்ளைகள் கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்றைய உலகத்தின் மோகம் பெற்றோரை மறந்தவர்களாக, ஊராரை மறந்தவர்களாக, சொந்த பந்தத்தை மறந்தவர்களாக, ஏன் தன்னையே மறந்தவர்களாக இன்றைக்கு இளைஞர் சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. இப்படியே செல்லுமானால் நாளை நம்மளுடைய சமுதாயம் எங்கு போய் நிற்குமோ என்று அல்லாஹ்வே அறியக்கூடியவனாக இருக்கிறான். ஆகையாலே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொன்னார்கள், ஒரு தீமையை கண்டால் நீங்கள் கையால தடுங்கள், இல்லை என்று சொன்னால் நாவால் தடுங்கள், இல்லை என்று சொன்னால் மனதளவில் நீங்கள் வெறுத்து செல்லுங்கள் என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னதுக்கு ஏற்ப இன்றைக்கு நாம் கையால் தடுக்கக்கூடிய இடத்தில் இல்லை, அதனால் நாவால் தடுக்கக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டு இருக்கிறோம். இதற்காக இந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் முஸ்லிம் இளைஞர்கள் என்று ஒரு அஜெண்டா 4 மாத காலத்திற்கு எடுத்து நம்ம மக்கள் மத்தியிலே வாழக்கூடிய இளைஞர் சமுதாய ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இவர்களுக்கு அறிவுரையாக அல்லாஹுடைய மார்க்கத்தை போதித்து, இந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு அற்பமானதாக உள்ளது, இதில் நிரந்தரம் அல்ல, இந்த உலகம் என்பது நமக்கான வாழ்க்கை அல்ல, நமக்கான வாழ்க்கை என்பது மறுமையே என்று அவரிடத்தில் சொல்லும் விதமாக எனக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்ன ஒரு செய்தி கவனத்துக்கு வருகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அழைக்கிறான். ஜிப்ரீலே, இதே சொர்க்கத்தை போய் பார்த்து வாருங்கள் என்று. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தை பார்த்து வருகிறார்கள். அல்லாஹ்வே, சொர்க்கம் என்பது மிக சிரமத்தால் சூழ்ந்திருக்கிறது என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். ஜிப்ரீல் அவர்களே, நரகத்தை போய் பார்த்து வாருங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். சொல்லும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நரகத்தை சென்று பார்த்து வருகிறார்கள். நரகம் என்பது மனோ இச்சைகளால் சூழ்ந்திருக்கிறது, இப்படி இருந்தால் மக்கள் அதிகம் நரகத்தில் தான் செல்வார்கள் என்று அல்லாஹ்விடத்தில் முறையிடும் போது, ஒரு துன்பத்துக்கு பிறகுதான் இன்பம் இருக்கிறது என்பதாக நாம் பல செய்திகளை படித்து வருகிறோம். அதனாலே சோனம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே சில துன்பங்கள் இறக்கத்தான் செய்யும், வரதான் செய்யும். அதை பொறுத்து கொண்டால்தான் மறுமையில் நாம் வெற்றியடைக்கூடியவர்களாக, நரகத்தை விட்டு நம்மை காத்தவர்களாக, நம்மளோட உற்றார் உறவினர் ஊர்க்காரர்களை இவர்களெல்லாம் காத்தவர்களாக, அல்லாஹ்விடத்தில் கேள்வி கணக்கத்தில் நாம் தப்பித்தவர்களாக இருக்க முடியும். ஆகையால் என்னோட அன்பு கொண்ட சகோதர சகோதரர்களே, இஸ்லாமிய இளைஞர்களை பாதுகாக்க வேண்டியது அல்லாஹ்வுடைய வேதங்களை புரிந்து கொண்ட நம்மீது கடமையாகும். ஒவ்வொருவரும் இந்த களத்தில் இறங்கி நாம் பணிகள் செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கேட்கக்கூடியவர்களாக, கேள்விக்கு உட்பட்டவர்களாக ஆகிவிடுவோம். இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், தங்களுக்கு கொடுக்கப்பட்ட முழுமையான கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, அறிவுரையாக உங்களுக்கும் எனக்கும் சொல்லிக்கொண்டு என்னோட இறுதி உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர்தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.